ஹரிராஜ் சிவா திருச்சி, சிவா திருச்சி.
கவர் எடுத்தா
சிவா திருச்சி.
மேல தூக்கு.
ஏய் சிவா, பாலா திருச்சி, பாலா திருச்சி, பாலா திருச்சி.
பாலா திருச்சி
இருக்காப்லையா? திருச்சி பாச்சு. ஏய் சிவா ரைட்.
பின்னாடி வா.
ரெண்டாவது அப்படியே கோடந்தான்பட்டி விளக்குல வரும்போது பெட்ரோல் பங்க்ல ஃபர்ஸ்ட் ஒரு ஆளுக்கு ஆறுதல் பிரைஸ்.
ஒரு கொடி மாதிரி வர்ற
அந்த பாயிண்ட் ஒயிட் போயிட்டு இருக்கு.
சித்தப்பா தள்ளிக்குங்க.
ஆமா,
301 சிறப்பு பரிசு. அதுல
ஆறுதல் பரிசு.
கோடத்தாம்பட்டி இங்க இருந்து நேரா அங்க போய் அங்க கொடி வாங்கி வர்ற கோடத்தாம்பட்டி வரும்போது
வா, என் பின்னாடி வா. இவனே கொடை வாங்கி பிடிவே. நீ சரி ஒழுங்கா பிடிக்க மாட்டேன்.
கொடி ஒரு செட்டு கொடி கையில இருக்கா? அந்த வண்டியில ஏறி போயிருங்க.
அப்படியே பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா. ஏய் யாரா அது? பேக் பூட்டிட்டேன் பாரு.
முதல்ல எட்டி தெரியுமா?
சங்கரன் போனேன்.
புளிமலைப்பட்டி குத்துவிளக்கு. ரெண்டு வாங்க. சின்ன மாங்குளம் குட்டி பெரம்பலூர். புளிமலைப்பட்டி முத்துமலாஜி தேவோட நட்சத்திரம் பிடிக்க ரெண்டு பேர் மாட்டுக்காரர்கள். முனிசாமி தஸ்விகா.
முனிசாமி தஸ்வியா காந்தி.
இதுல ரெண்டு, அதுல ரெண்டு, ரெண்டு நாலு இதுல ரெண்டாவது செட்டுக்கு 1 3 முதல் செட்டுக்கு குத்துவிளக்கு ரைட்டு.
பெரிய மாடு முத மாடு கூப்பிடு கூப்பிடு.
கவர்ல ரெடியா இருக்கு. ரெண்டாவது வாங்க அரிமலை சேதுபதி செல்லையா
வேஷ்டி மாலை அன்பளிப்பு யாருன்னு சொல்லிடுறியா? வேஷ்டி மாலை அன்பளிப்பு யாருன்னு சொல்லிடுறியா?
கொடுங்க, கொடுத்து மாட்டுக்காரர் கொடுத்து விட்டுருங்க.
இதை சொல்லு நீ. இப்ப ரெண்டு மாலை எடுங்க.
வேட்டு துண்டு மாலை MAS brothers K Radhakrishnan காவல்துறை MAS brothers சார்பாக கே ராதாகிருஷ்ணன் அவர்களால் வேட்டு துண்டு மாலை அன்பளிப்பாக சிறப்பிக்கப்படுகிறது. ரெண்டாவது மாடி ஓட்டுவாங்க அரிமலை சேதுபதி செல்லையார். ஓகே. மூணாவது மடிக்கட்டி காவியா வெற்றிவேல் மாடி உரிமையாளருக்கு குத்துவிளக்கு. மூன்றாவது பரிசு ரூபாய் கதிரவன் குத்துவிளக்கு வழங்கி ஆவணா சோமன் கள்ளப்பட்டி அவர்கள் சார்பாக குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஆவணா சோமன் அவர்கள் சார்பாக குத்துவிளக்கு. இருக்காங்களா? ஜனனி வீழ்த்தால் பூக்கமத்தான் ஏடிஎம் ஏனாதி நான்காவது பரிசு பெறும் மாட்டின் வீரர். கொடி பரிசு ரூபாய் குத்துவிளக்கு ஜே சதீஷ் உடன் பிறந்தவர்கள் தான் ரெண்டு. கொடி பரிசு தளபதி கிட்டு நினைவாக எல்கை பரிசு அவருக்கு கிடையாது, நீங்க இருங்க. தளபதி சிவதர்சன் சார்பாக கொடி பரிசு எல்கை பரிசு ரெண்டுமே அவர் தானே. கொடி பரிசு வழங்குவர் சி வைரப்பிரகாஷ்
சும்மா மாதிரி இங்க பாரு, என்னத்த பாக்குற?
பிரதர் சார்பாக கொடி பரிசு 2001, எல்கை பரிசு ஆனா மாரிமுத்து புலவட்டி சார்பாக 2001. ரெண்டுமே கொடி பரிசு எல்கை பரிசு ரெண்டுமே அவரே, ரெண்டுமே அவரே கொடுங்க. கொடி பரிசு எல்கை பரிசு கொடுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருயா ரமேஷ், போட்டோ அடியா.
ஆனா மாரிமுத்து வைரப்பிரகாஷ் குத்துவிளக்கு கொடுத்தாச்சா? ஜிஆர்டி பிரதர் சார்பாக செல்வலீலா கொடுத்தாச்சுல.
ஐயா ஐயா பிடிங்க.
கொடி பரிசு எல்கை பரிசு அம்பலம் நினைவாக ஆவணா சந்திரன் பூசாரி ராஜா அம்பலம் ஜே ராஜசிம்மன் ஜே மனோஜ் புலிமலைப்பட்டி சார்பாக
அப்படியே பிடிப்பா. இங்க பாருங்க.
18,001 வழங்கி சிரிப்பவர் கண்ணன் அம்பலம் நினைவாக ஆவணா சந்திரன் பூசாரி ராஜா அம்பலம் ஜே ராஜசிம்மன் ஜே மனோஜ் புலிமலைப்பட்டி சார்பாக கோவில் லட்சப்பிரபு பிரதர் சார்பாக குத்துவிளக்கு.
ரமேஷ்
சி ராஜா அவர்களிலிருந்து க முத்துலிங்கம் புலிமலைப்பட்டி சார்பாக 16,001. மோகன் புனிதன் குத்துவிளக்கு வந்து ஆவணா கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் ஹரிமித்திரன் புலிமலைப்பட்டி, யஸ்வந்த் ஹரிமித்திரன் புலிமலைப்பட்டி சார்பாக ராவணா அசனா முனிசாமி புலிமலைப்பட்டி அவர்கள் சார்பாக குத்துவிளக்கு. குத்துவிளக்கு இருங்க, குத்துவிளக்கு போற முதல் மாடு இல்ல இருங்க. அவங்களுக்கு குத்துவிளக்கு, அவங்களுக்கு தான் பரிசு, அவங்களுக்கு தான் குத்துவிளக்கு. முனிசாமி சார்பாக குத்துவிளக்கு.
வேணா கிட்டு அம்பலம் நினைவாக சஞ்சய் பிரதர் சார்பாக கொடி பரிசு. எளிய பரிசாக சி சிவதர்சன் சார்பாக மாங்குளம் அழகு மாட்டின் K Thasmika, K Devasenan, Yoga Priyan, P Keerthi Hasini Pulumalapatti, Pavana Sangeetha அவர்கள் சார்பாக குத்துவிளக்கு. பாவனா சங்கீதா அவர்கள் சார்பாக குத்துவிளக்கு.
குண்டு பூவதி பெறுகிறார்.
புலிமலைப்பட்டி குத்துவிளக்கு அவர்கள் தான் மூணாவது அவங்களுக்கு குத்துவிளக்கு. புலிமலைப்பட்டி முத்து மீனாட்சி தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார்
சிவன் சிவன்
ஓட்டி வந்த சாரதி சிவன்.
டேய்
காராங்கோட்டை சஞ்சய் காந்தி நான்காவது பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர். பரிசு வழங்குவார் கடவுளோட முத்து நினைவாக புலிமலைப்பட்டி. பேர் வந்து கவினவன் ஆதிவர்சன் சாமிதரன். கவினவன் ஆதிவர்சன் சாமிதரன் சார்பாக பரிசு முதல் பரிசு வழங்கப்படுகிறது. எல்லை பரிசு சிவதர்சன் சார்பாக துஷ்யந்த் புலுமடி அவர்கள் சார்பாக
இங்க இங்க பாருங்க, இங்கிட்ட பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கே துஷ்யந்த் புலுமடி அவர்கள் சார்பாக மூன்றாவது பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. டி லோகேஸ்வரன் பிரதர் சார்பாக கள்ளக்குடி அவர்கள் சார்பாக குத்து விளக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஏ கொடி பரிசு, ஏ கொடிக்கு அவங்க முன்னாடி போனா கொடி பரிசு அதுல இருக்கு. கார்த்தி கொடி பரிசு அதுல இருக்கு. கொடி தளபதி கிட்டு அம்பலம் நினைவாக சஞ்சய் பிரதர் சார்பாக கொடி பரிசு.
ஆ ஓகே.
குத்து விளக்கு வந்து.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.